கார்த்திகை மாதம் சிவன் கோயில்களில் ஐம்பத்தி நாலு, அறுபது, அறுபத்தி நாலு, நூற்றி எட்டு, ஆயிரத்தெட்டு என்ற எண்ணிக்கையில் சங்குகளை வரிசையாக அடுக்கி அவற்றிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்கள் போட்டு அலங்கரித்து அதற்குள் தண்ணீர் வாசனை திரவியங்கள் நிரப்பி மந்திர ஜபம் செய்து சிறப்பு பூஜைகளை நடத்தி அந்த புனித நீரை கொண்டு சோமவாரத்தில் சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படும். இந்த சங்காபிஷேகத்தை நாம் செய்தாலும் சரி, சங்காபிஷேகம் நடைபெறுவதை தரிசித்தாலும் சரி, நமக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும், தீராத நோய்கள் தீரும், தீய சக்திகள் கண் திருஷ்டிகள் எதுவும் நம்மை அண்டாது, மனம் தூய்மையாகும், பாவங்கள் தீரும். சங்கு வந்து மகாலட்சுமி அம்சம் என்பதால் செல்வ வளம் பெருகும், வற்றாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் பெருகும். நம்முடைய மனதில் நினைக்கும் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறும்.